ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காலத்தால் அழியாத பாடல்கள் ஸ்ரீதர் குழுவினர் பாட அதன் தொகுப்பு இதோ.
ரகுராமன் வாசிக்கிறார் இல்லையா, எழுந்துடுறார் ரகு. இவர் வந்து சினி மியூசிக் யூனியனோட வைஸ் பிரசிடென்ட், கரெக்டா? ரொம்ப பெரிய ஆளாயிட்டார் ரகு. இப்போ நீ அவரோட அண்ணா தான் கணேஷ் கிருபா தான் என்னுடைய வீட்டுக்கு எல்லாமே எடுத்து பண்ணது. Second thing. Third thing, Rekha Reddy வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். வந்திருந்தால் ஸ்டேஜுக்கு வாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் மொசைக் ஃப்ளோரிங் எல்லாம் பண்ணது. சிவான்னு ஒரு வயலினிஸ்ட் இருந்தான், அவன் தான் அந்த ப்ளம்பிங் எல்லாம் பார்த்தது. எனக்கு ஒன்றும் தெரியாது, அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்துருவேன். They spend it. Wonderful house they built for me. கலை மகன் தோ இங்கே வந்திருக்காரு, உக்காருங்க, I call you. ஐயா, அவருக்கு சுப்பு ஆறுமுகமோட பேரன், பாரதி ஆறுமுகமோட சன். அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது ஆறு மணிக்கு, வில்லு பாட்டு கட்டணம், ஒரு மணி நேரம் ஆகும். பையன் அமைச்சிருக்காங்க. I call you. அவங்க பாடிட்டு ரொம்ப அருமையான சிங்கர்ஸ். பாலா ரொம்ப பிடிச்ச சிங்கர் எனக்கு. என்னென்னா வாய்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். P B S voice. Let him sing the song. ஐயோ ஏன், good wishes Bala, good wishes. அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தால், பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள். என்ன சாங்! அந்த லிரிக்ஸை எழுதுறவங்களுக்கு நூறு கோடி நமஸ்காரம்.
அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்?
பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள்.
அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்?
பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். காவிய கண்ணகி இதயத்திலே, ஆ, காவிய கண்ணகி இதயத்திலே கனிந்தவர் யாரிளம் பருவத்திலே.
கோவலன் என்பதை ஊரறியும், கோவலன் என்பதை ஊரறியும், சிறு குழந்தைகளும் அவள் பேரறியும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் ஆஹா ஓஹோ ஆஹா, பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் பார்ப்பவர் மனதில் என்ன வரும்?
ஓஹோ இளையவர் என்றால் ஆசை வரும், இளையவர் என்றால் ஆசை வரும், முதியவர் என்றால் பாசம் வரும், முதியவர் என்றால் பாசம் வரும். ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டால்,
உள்ளத்தை நன்றாய் புரிந்து கொண்டால்,
இருவர் என்பது மாறிவிடும், இருவர் என்பது மாறிவிடும்,
இரண்டும் ஒன்றாய் கலந்து விடும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள்.
I call upon all the Max people to the stage. இவங்கனால தான் நான் கச்சேரி இன்னும் பண்ண முடியுது, இந்த நகையெல்லாம் வாங்க முடியுது. ஏன்னா இருக்கிற உண்மையை சொல்ல, அவர் R M Balakrishnan sir, so nice having come and yeah, so nice sir, so nice Balakrishnan sir. Uma ma'am என்னை இந்த அளவுக்கு வளர்த்து ஆளாக்குன ஒரு தாய் அப்படின்னு சொல்லலாம் உமா மேமை. பாலமுருகன் சார் எங்களுடைய branch manager, D R Chellamma, K R Bhuvana ma'am, அவங்க பேர் மறந்துட்டேன், புவனாவா? I am sorry, yeah, I am sorry, I am sorry, உங்களுக்கு தெரியல எனக்கு. Please come ma'am. மேக்ஸ்னு ஒன்று தான் Nagaraj has come, I Sridhar has come. ரொம்ப சிவா சார் வாங்க sir. And everybody they come, வாங்க ஈஸ்வரி மேம். எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, இந்த சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு கச்சேரி பண்ண முடியுது. ரொம்ப சந்தோஷம் பக்தா சார். ஒரே ஒரு நிமிஷம், I hand over this. ஏன் முதல்ல நான் பண்ணிடுறேன் sir. Having come over there and having greeted me, எங்கள் ட்ரூப்லேயே பெரியவர் டிஆர் சார் கூப்பிட்டு இதை பாலகிருஷ்ணன் சாருக்கு கொடுங்க முதல்ல. எங்களுடைய அருமையான contribution to you Balakrishnan sir. We are happy and very happy. வாங்க ஈஸ்வரி மேம், வாங்க வாங்க. செல்லம்மா, என்னை விட ஒரு மாதம் சீனியர் நீங்கள். Yeah, Sridhar is also a singer. அவருடைய ட்ரூ பேர் மறந்துட்டேன். ஸ்ரீராக் மெலடிஸ் இது வச்சிருந்தார் அவர். He is also with us. He has become the ace advisor now. We are very happy about you. And now we present another. Balakrishnan sir, இதை உமா மேம்க்கு கொடுக்க அழைக்கின்றேன். உமா மேம் இல்லைன்னா நான் மேக்ஸில் இல்லை சார். ஒரு கிளைண்ட் கிட்ட கூட்டு போய் ஒரு லட்ச ரூபாய் பாலிசி போடுங்கன்னா பதினோரு லட்ச ரூபாய் பாலிசி போட்டு வருவாங்க. I am ever grateful to her. Thank you Uma ma'am. Yeah, a minute word sir from you.
காலையிலே சொன்னேன் நான், ஸ்ரீதர் சார் காலையில் கூப்பிட்டுருந்தாரு, அப்போவே சொன்னேன், ஐம்பது வருட ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு சொன்னேன். <laughs> ஸோ பெரிய வாழ்த்துக்கள் ஸ்ரீதர் சார். இன்னும் இவ்வளோ பெரிய ஒரு ட்ரூப் இவ்வளோ பிரமாதமாக இத்தனை வருஷம் இதை கொண்டு போகிறது, அதுவும் இவ்வளோ சிறப்பான மியூசிக் நமக்கு கொடுக்க முடியுதுன்னா இதை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை. We are part of life insurance, Max Life Insurance. And நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிற வார்த்தை, போராளிகள், ஏன்னா நம்ம நாட்டோட ஆர்மி, மிலிட்ரி, நேவி இவங்கெல்லாம் வந்து பார்டரில் இந்த நாட்டை காப்பாற்றுறாங்க, நாங்கள்லாம் வந்து நாட்டுக்குள்ளரே இருந்து நாட்டு மக்களை காப்பாற்றுறோம் அப்படிங்கிற ஒரு பெருமையில் நாங்கள் நாங்கள் இருக்கோம். அண்ட் அந்த தொழிலில், அந்த துறையில் Mister Sridhar is also participating. Thank you so much sir, and best wishes. And ஏன்னா fifty years is amazing.
Thank you so much. Thank you so much. Thank you sir. Thank you.
ஏன்னா keep continuing with with great health sir.
Thank you.
All the best.
Thank you. Thank you so much sir. Yeah.
So we want to we want to honor you with a blazer, so you have to remove your blazer now.
The
<laughs>
Thank you, thank you sir. Thank you sir. Thank you so much. Thank you, thank you all. Thank you so much. Thank you so much. Thank you Mama. Thank you lot ma'am. Thank you so much. Thank you, thank you so much. Thank you dear.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் D R sir.
Thank you, thank you dear. Thank you dear. Thank you dear. Thank you so much. Thank you, thank you so much. Thank you Sridhar. Be here. You got to sing along a song with us. Thank you, thank you, thank you. Thank you, ma'am. Thank you so much. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, thank you so much. Thank you, thank you, thank you so much.
Thank you Sridhar sir. Sir ஒரு நிமிஷம் எல்லாரும் எந்திரிச்சு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமே ஸ்ரீதர் சார். ஏன்னா ஐம்பது வருஷன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எங்களுடைய வயசு, அவருடைய அனுபவம், இவ்வளோ பெரிய ஜேர்னி வந்திருக்காருனாக்கா உண்மையிலே சல்யூட் ஸ்ரீதர் சார். ஸோ உங்கள் டீமுக்கும் உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். God bless you. Thank you so much sir.
Thank you so much. The whole of Max Sweet and my pleasure is with me always. Thank you so much. Thank you, sir. Thank you so much. Thank you, sir. So, ரொம்ப சந்தோஷமா. Thank you so much. Thank you, K R. Thank you so much. Thank you, ma'am. Thank you, Nagaraj. Thank you, ma'am. Thank you so much. Thank you. Chelama, thank you, Chelama. Bye bye. Uh, thank you, sir. Thank you. We go ahead with yet another song to be presented by. So, ரொம்ப எனக்கு இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா I never expected these things sir. இது வந்து நவராக்ஸ் என்ற இசை குழுக்கு தான் இந்த பெருமை தவிர. சதீஷ், you are coming. அம்மா வந்திருக்காங்களா? Good good. Raji, Deena sir, please be seated. Yeah, thank you. ஐ விஜய், ஃப்ளூட் விஜய் பற்றி நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும். You have seen him in everything. ஏசுதாஸ்க்கு play பண்ணியிருக்காரு, நவராக்ஸுக்கும் ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு நிமிஷம் பேசு விஜய், இதெல்லாம் கைட்டிட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம் பேசுகிற அளவுக்கு நிறைய இருக்குது விஷயங்கள் சொல்கிறதுக்கு. ஸ்ரீதர் நவராக் சாரோட ட்ரூப்பை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த ட்ரூப்லேயுமே யங் ஆர்டிஸ்ட், யங் பட்டிங் ஆர்டிஸ்ட்டுக்கு டேலண்டட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்கமிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சான்ஸ்னால் அது இந்த ஸ்டேஜ் தான். அது இன்றைக்கி வந்து I am playing for Yuvan Shankar Raja sir, Sean Roldan, Deva sir, நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வாசித்தாலும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இங்கேருந்து தான் நிறைய மீடியாவில் நிறைய வாசிக்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. I am really no words to say sir. Thank you so much.
Good wishes, good wishes. So nice Vijay, thank you so much. Thank you.